வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ராசாவை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் சத்தி பஸ் நிலையத்திலிருந்து சுமார் 1000 தொண்டர்களுடன் ஆற்றுப்பாலம், மணிக்கூண்டு, பெரிய பள்ளிவாசல் வீதி வழியாக வடக்குப்பேட்டையில் திறந்த வேனில் நின்றபடி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
தமிழ்நாட்டுக்கு வந்தார், கோயம்புத்தூருக்கு வந்தார். ஜவுளி தொழில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னார். உண்மையிலே ஜவுளி தொழில் இன்னைக்கு முடங்கி கிடக்குது. பஞ்சாலைகள் முடங்கி கிடக்குது, நூற்பாலைகள் முடங்கி கிடக்குது, பஞ்சு கிடைக்கல, பஞ்சை கொண்டு பதுக்கிட்டான், ஜவுளி ஆலைகள் பூரா முடங்கி சின்ன பண்ணமாய் கிடக்குது.
நீலகிரி பாஜக வேட்பாளர் எல் முருகனுக்கு ஆதரவாக நடிகர் சரத்குமார் பிரச்சாரம். நீலகிரி மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் எல் முருகனை ஆதரித்து புளியம்பட்டி பேருந்து நிலையம் முன் நடிகர் சரத்குமார் பொதுமக்களிடம் பிரச்சாரம் செய்தார். இதில் பாஜக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
தெரிவித்துக் கொள்கின்றேன். நடைபெற சகோதரர்கள் கீழ்த்தரமான அரசியலில் அநாகரிகமான சொற்களில், உதாரணத்துக்கு சொல்லணும்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மோடிஜி அவர்கள் 29 பைசா கூப்பிடுவாங்க. இந்த 29 பைசா என்ன நீங்க புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு ரூபாய் இங்கிருந்து வரி நீங்க வசூல் அது மோடிஜி ஒருவரால் தான் முடியும்.
சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் நோயாளிகளை பார்க்க வரும் பார்வையாளர்கள் கட்டிடம் மற்றும் இறந்தவர்களை உடற்கூறு ஆய்வு செய்யும் அறை ஆகியவற்றிற்கு அருகே மருத்துவமனையின் மருத்துவ கழிவுகள் மற்றும் கெட்டுப்போன உணவுப் பொருட்கள் ஆகியவை கொட்டப்பட்டு நீண்ட நாட்களாகி தேங்கி அதிலிருந்து பெரும் துர்நாற்றம் வீசி வரும் நிலையில் விபத்து மற்றும் சந்தேக மரணம் தொடர்பாக உடற்கூறு ஆய்வு செய்வதற்காக கொண்டு வரப்பட்டு உடற்கூறு ஆய்விற்கு பின் இறந்தவர்களின் உடலை பெற்றுச் செல்ல காத்திருக்கும் உறவினர்கள் மற்றும் நோயாளிகளை பார்க்க காத்திருக்கும் பார்வையாளர்கள் இந்த குப்பை கழிவுகளால் துர்நாற்றம் தாங்க முடியாமல் தவிக்கும் நிலை உள்ளது. மேலும் இந்த குப்பை கழிவுகள் துர்நாற்றத்தால் அருகில் வசிக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகளுக்கு பல்வேறு நோய் தொற்றுகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. இது குறித்து சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் மருத்துவமனை நிர்வாகத்திடம் பலமுறை முறையிட்டும் இதுவரையில் குப்பை கழிவுகளை அகற்ற மருத்துவமனை நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. எனவே உடனடியாக சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் குப்பை கழிவுகளை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நடைபெற இருக்கின்ற 2024 ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் சுயேட்சையாக போட்டியிடுகின்ற வேட்பாளர் மாஸ்கோ வாலி சின்னத்தில் போட்டியிடுகிறார். தொடர்ந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வாலி சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்து வந்தார். அதன் ஒரு பகுதியாக இன்று வில்லியனூர் பெரிய கோவிலில் தனது பிரச்சாரத்தை நூதனமான முறையில் தொடங்கினார். இதில் சுயேட்சை வேட்பாளர் மாஸ்கோ வாலி சின்னத்திற்கு ஓட்டளிக்க வேண்டி பொதுமக்களிடம் பிச்சை ஓட்டு கேட்டு நூதனமான முறையில் வாக்குகளை சேகரித்தார்.
மேலும் தலையில் வாளியை வைத்துக் கொண்டும் தனது உடம்பில் புதுச்சேரி மக்கள் வாளி சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் தனது உடம்பில் பதாகைகளை கட்டிக்கொண்டு கையில் தட்டுடன் வாளி சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி ஓட்டு பிச்சை கேட்டு வாக்குகளை சேகரித்தார். மேலும் என்னை போன்ற ஏழை குடிமகனை தேர்ந்தெடுத்தால் நிச்சயம் உங்களுக்கு உதவும் வகையில் எனது பணியை ஆற்றுவேன் என்றும் கேட்டுக்கொண்டார். காஞ்சிபுரத்தில் உள்ள சைவ சமய திருத்தலங்களில் பிரசித்தி பெற்றது கச்சபேஸ்வரர் கோவில். இக்கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் பிரமோற்சவம் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான பிரமோற்சவம் இன்று அதிகாலை 6 மணி அளவில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து இரவு 7 மணி அளவில் சுந்தராம்பிகை உடனுரை கச்சபேஸ்வரர் சிம்ம வாகனத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்க உள்ளார். பிரமோற்சவத்தில் தினந்தோறும் காலை மாலை வேளைகளில் சூரிய பிரபை, சந்திர பிரபை, பூத வாகனம், திருக்கைலை காட்சி, நாகவாகனம், இடப வாகனம், அதிகார நந்தி சேவை, சப்பரம், யானை வாகனம், குதிரை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகன சேவை நடைபெற உள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்வாக 7ஆம் நாளான வரும் 22ஆம் தேதி திருத்தேர் வீதி உலாவும், 25ஆம் தேதி இரவு வெள்ளிரத வீதி உலா நடைபெற உள்ளது. விழாவுக்கான ஏற்பாடுகளை கோயில் செயல் அலுவலர், அறங்காவலர் குழுவினர் செய்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தேவார பாடல் பெற்ற ஸ்ரீ சட்டைநாதர் கோயில் அமைந்துள்ளது. திருநிலை நாயகி அம்மாள் உடனுரை பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி அருள் பாலிக்கிறார். காசிக்கு அடுத்தபடியாக அஷ்டபைரவர்கள் தனி சன்னதியில் இங்கு அருள் பாலிக்கின்றனர். இந்த கோயிலில் சிவபெருமான் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர், ஸ்ரீ தோணியப்பர் மற்றும் ஸ்ரீ சட்டைநாதர் என 3 நிலைகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். அஷ்டபைரவர் ஒரே சன்னதியில் எழுந்தருளியுள்ளனர். இங்கு பிரம்ம தீர்த்த கரையில் திருஞான சம்பந்தருக்கு உமையம்மை ஞானப்பால் ஊட்டியதன் நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் நடைபெறும் பிரமோற்சவ விழாவில் 2ஆம் நாள் திருமுலைப்பால் விழா நடைபெறும். அதன்படி திருமுலைப்பால் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக திருஞான சம்பந்தர் சந்நிதியில் திருஞான சம்பந்த பெருமானுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்பட்டு ஆபரணங்கள் மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு முத்து சிவிக்கை பல்லக்கில் எழுந்தருளினார். தொடர்ந்து பக்தர்கள் பல்லக்கை சுமந்து வர ஓதுவார்கள் தேவார பதிகங்கள் பாடி பல்லக்கு பிரம்ம தீர்த்த குளக்கரை வந்தடைந்தது. அங்கு தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் முன்னிலையில் திருஞான சம்பந்தருக்கு மலைக்கோயிலிருந்து உம்மையம்மை சிறப்பு வாயில் வழியாக எழுந்தருளி தங்க குடத்திலிருந்து ஞானப்பாலை பொற்கிண்ணத்தில் எடுத்து திருஞான சம்பந்தருக்கு வழங்கும் ஐதீக நிகழ்வு சிவாச்சாரியர்களால் செய்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து உமையம்மை, சுவாமி, அம்பாள் ஆகியோர் ரிஷப வாகனத்தில் திருஞான சம்பந்தருக்கு காட்சியருளும் நிகழ்வும் செய்து ஒரு சேர தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தங்கள் இல்லங்களில் இருந்து கொண்டு வந்த பாலினை திருஞான சம்பந்தருக்கும் சுவாமி அம்பாள் உமையம்மைக்கும் நிவேதானம் செய்து பருகி தங்கள் குழந்தைகளுக்கு வழங்கினர். தொடர்ந்து திருஞான சம்பந்தர் சுவாமி அம்பாளை 3 முறை வலம் வந்து கோயிலையும் வலம் வந்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு முக்கிய அரசியல் கட்சியினர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பிரச்சாரம் களை கட்ட துவங்கியுள்ளது. அந்த வகையில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் க. செல்வம் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாலாஜாபாத் ஒன்றிய பகுதிகளில் இன்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட ஈஞ்சம்பாக்கம், புதுப்பாக்கம், வேலியூர், கோவிந்தபாடி, படுநெல்லி, புரிசை, வளத்தூர், பரந்தூர், சிறுவாக்கம், காரை உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட பகுதிகளில் வாகன பரப்புரையில் ஈடுபட்டார். முன்னதாக படுநெல்லி பகுதியில் கிரைன் மூலம் சுமார் 30 அடி உயர உள்ள 200 கிலோ எடை மாலையை கிரேன் உதவியுடன் வேட்பாளருக்கு அணிவித்து உற்சாக வரவேற்பை அளித்தனர். தொடர்ந்து வேட்பாளருக்கு தெருக்கூத்து கலைஞர்கள் நடனமாடி வேட்பாளரை வரவேற்றது மட்டுமல்லாமல் நூதன முறையில் உதயசூரியன் சின்னத்திற்கு தெருக்கூத்து கலைஞர்கள் மூலம் வாக்குகளை சேகரித்தனர். தொடர்ந்து காரை கிராமத்தில் வேட்பாளருக்கு 2 JCB மூலம் 150 கிலோ எடையுள்ள ரோஜா பூக்களை தூவி பூமழை மூலம் வேட்பாளருக்கு வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து திமுக கலரில் காகித பூ மழையும் பெய்தது. மேலும் 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனத்தில் வந்த கூட்டணி கட்சியினர் மற்றும் திமுக தொண்டர்கள் தங்கள் கட்சி கொடி இணைக்கையில் இந்திய வரை வேட்பாளருக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை கேட்டனர்.